தேசிய இளைஞர் விருதாளர்கள் நல சங்கம் செய்தியாளர் சந்திப்பு. சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் தமிழ்நாடு தேசிய இளைஞர் விருதாளர்கள் நலசங்கம் சார்பில் கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதிலுமிருந்து ஒருங்கிணைப்பாளர்கள் ஒருங்கிணைந்து செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது அவர்கள் அரசுக்கும் இன்றைய இளைஞர்களுக்கும் பிணைப்பை ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு இளைஞர் நலத்திட்டங்களும் இதுவரை உருவாக்கப்படவில்லை. அதற்கு காரணம் இளைஞர் நலனுக்கென்று உருவாக்கப்பட்ட மாநில இளைஞர் நல இயக்குநரகம் செயல்படாத நிலையில் இருப்பதே காரணம். எனவே மாநில இளைஞர் நல இயக்குநராக தனி அலுவலர் மற்றும் அலுவலகம் செயல்படுத்த வேண்டும். அதில் தேசிய மாநில இளைஞர் விருதாளர்களை ஆலோசனைக்குழு உறுப்பினராக நியமனம் செய்ய வேண்டும். இதற்கு இளைஞர் நலத்துறை அமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார்கள். அதேபோல இரண்டாயிரத்தி எட்டு ஒன்பதாம் ஆண்டிற்கான புதிய அறிவிப்புகளின் கீழ் அன்றைய தமிழக முதலமைச்சர் கலைஞர் சட்டசபையில் அறிவிக்கப்பட்ட தேசிய மாநில இளைஞர் விருதாளர்கள் தொழில் தொடங்குவதற்கு உச்சவரம்பு தொகை ரூபாய் ஐந்து லட்சம் கடன் ரூபாய் இருபது லட்சம் என அரசாணை உள்ளது. ஆனால் இதுவரை அதில் எந்தவித முன்னேற்றமும் இல்லை. இந்நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பில் விளிம்பு தொகை ரூபாய் ஐந்து லட்சத்தை வழங்குவது தொடர்பாக முடிவு எடுக்குமாறு நீதிமன்ற தீர்ப்பு வழங்கியும் எட்டு ஆண்டுகளாகியும் அது தொடர்பாக எந்த முடிவும் எடுக்கவில்லை. விளிம்பு தொகை ரூபாய் ஐந்து லட்சத்தை வழங்க இளைஞர் நலத்துறை அமைச்சர் ஆணையினை வழங்க வேண்டும் என்றார்கள். சமூகத்தின் கலாச்சாரம் ஒருமைப்பாடு, சுற்றுச்சூழல் மேம்பாடு மற்றும் அரசியல் செயல் திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வு போன்ற நிகழ்ச்சிகளை தொடர்ந்து செயல்படுத்தி அதன் மூலம் இந்த தேசத்தின் வளர்ச்சிக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்ட தேசிய மாநில இளைஞர் விருதாளர்கள் நலிவுற்ற நிலையில் வயது முதிர்ந்து உள்ளவர்களுக்கு குடும்ப நல ஓய்வூதியம் வழங்க ஆவணம் செய்ய வேண்டும்.
இணையா
அடுத்ததாக நலிவுற்ற விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கப்படுவது போல நலிவுற்ற தேசிய மாநில இளைஞர் விருதாளர்கள் ரொம்ப வறுமையில் இருக்காங்க, அவங்களுக்கு ஆதரவளிக்கும் விதமாக குடும்ப நல ஓய்வூதியத்தை அறிவிக்கணும். அடுத்ததாக கண்கா கண்காணிப்பு குழுக்கள் மற்றும் மாவட்ட அளவிலான ஆலோசனை குழுக்கள், மாநில வாரிய குழுக்களில் வந்து இந்த சமூக செயற்பாட்டாளர்கள் கேட்டகரியில் பிரிவில் இந்த தேசிய இளைஞர் விருதாளர்கள், மாநில இளைஞர் விருதாளர்களையும் உறுப்பினராக நியமனம் செய்வதற்கு இந்த துறை அமைச்சர் வந்து ப பரிந்துரை செய்யணும்.
பிரிவில் பிரிவில் பரிந்துரை செய்.
அடுத்ததாக தேசிய இளைஞர் தின விழா ஒவ்வொரு ஆண்டு ஜனவரி பன்னெண்டாம் தேதி வருது. அன்றைய தினத்தில் மாநில இளைஞர் நலத்துறை அமைச்சர், மாநில முதலமைச்சர் அவர்களை இந்த தேசிய மாநில இளைஞர் விருதாளர்கள் சந்தித்து வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வதற்கு ஒரு ஆலோசனை கூட்டத்தை இந்த துறை செ- செயல்படணுங்கிறது தான் எங்களோட த கோரிக்கை. அடுத்ததாக இந்த கோரிக்கைகளை எல்லாம் நாங்கள் வந்து பலமுறை நாங்கள் சொல்லியிருக்கோம். நாங்கள் அடுத்ததாக அமைச்சரையும் சந்திக்கணும்னு இருக்கோம். விரைவில் வந்து துறை வந்து எங்களோட இளைஞர் நல இந்த கொள்கைகளை வெளியிடுறதுக்கு முன்னாடி இப்போ கூட சட்டசபையில் சொல்லியிருக்காரு மாண்புமிகு இளைஞர் நலத்துறை அமைச்சர் அவர்கள், இளைஞர் நல கொள்கை வெளியிடப்படும் சொல்லியிருக்காரு. இந்த இளைஞர் நல கொள்கை வெளியிடுறதுக்கு முன்னாடியாவது இந்த சம்மந்தப்பட்ட இளைஞர் நலனுக்காக பணிபுரிந்த இந்த இளைஞர்களை அழைச்சு இந்த அரசு ஆலோசனை கூட்டத்தை நடத்துக்கணும் நடத்தணும்னு உங்கள் மூலயமா நாங்கள் அரசுக்கு கோரிக்கை விடுக்கிறோம்.
தமிழக அரசு செயல்படுத்தக்கூடிய நலத்திட்டங்களை செயல்படுத்தவும் அடித்தட்டு மக்கள் பயன்பெறவும் பல்வேறு ஆலோசனை குழுக்கள், வாரியங்கள், கண்காணிப்பு குழுக்கள் அமைக்கப்படுகின்றன. அதில் சமூக செயற்பாட்டாளர்களை நியமிக்க வேண்டும் என்ற அரசு விதிமுறை உள்ளது. அதனை பயன்படுத்தி எங்களை உறுப்பினர்களாக சேர்த்திட வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி தேசிய இளைஞர் தினம் இந்தியா முழுவதும் கொண்டாடப்படுகிறது. அந்த நாளில் தமிழகத்தில் சமூக சேவைக்கான தேசிய இளைஞர் விருது மற்றும் மாநில இளைஞர் விருது பெற்றவர்களை தமிழக முதல்வரை நேரில் சந்தித்து வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்ள இளைஞர் நலத்துறை அமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறினர்.